السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: وقفوهم إنهم مسؤولون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أي الناس خير؟ من طال عمره وحسن عمله. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு அவன் புறத்திலிருந்து வாழ்க்கையை வழி நடத்துவதற்குண்டான அழகிய மார்க்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் வகுத்தளித்திருக்கின்றான். நாம் அதற்கு முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், இன்றைய உலகை பொறுத்தவரை வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற நாகரீகங்கள் கூட தெரியாத, அல்லது வாழ்வினுடைய பல சந்தோஷங்களை எப்படி கழிக்க வேண்டும் என்பதற்குண்டான வழிமுறைகள் கூட தெரியாத இப்படி எத்தனையோ வாழ்க்கை முறைகள் குறைகளை காணக்கூடிய உலகத்துடைய எத்தனையோ மதங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இஸ்லாமியனாக தனது வாழ்க்கையில் தான் மகிழக்கூடிய காரியங்களில் கூட ஒரு உன்னத நோக்கத்தை கொண்டு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழகிய கொள்கையை அடிப்படை வகுத்து தரக்கூடிய ஒரு உன்னதமான மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். உண்மையிலேயே நாம் யோசித்து பார்க்கலாம், உலகத்தினுடைய எந்த சமயத்தினுடைய கொண்டாட்டங்களாக குறிப்பாக வருடப்பிறப்புகள் இருக்கும் என்று சொன்னால் அதை குறித்துண்டான சின்ன ஒரு சந்தோஷங்களேனும் சலசலப்புகளேனும் இல்லாமல் இருப்பதை காண முடியாது என்று பார்க்கப்படக்கூடிய ஒரு உலகில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வருடப்பிறப்பு புத்தாண்டு, அதிலும் அல்ஹம்துலில்லாஹ் வருடத்தினுடைய முதல் நாள் முதல் பிறப்பை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சங்கை மிகுந்த நாட்களில் சிறந்த நாட்களாகிய இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான். இது சந்தோஷங்களில் ஒரு இரட்டிப்பு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒன்று. மார்க்கத்தை பொறுத்தவரை இது போன்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களோ பிறந்த நாள் கொண்டாட்டங்களோ நமக்கு மிகப்பெரிய அளவில் காட்டித் தரப்படவில்லை, கொண்டாடப்பட வேண்டிய தேவையில்லை என்று இருந்தாலும் கூட ஒரு இஸ்லாமிய புத்தாண்டு எந்த அடிப்படையில், எந்த வரலாற்றின் பின்னணியில் இதனை நோக்கமாக கொண்டு இந்த இஸ்லாமிய புத்தாண்டு என்பது உருவாக்கி தரப்பட்டுள்ளது. நமது முன்னோர்கள் எந்த கட்டமைப்பில் இந்த ஹிஜ்ரா புத்தாண்டை உருவாக்கி தந்தார்கள் என்கின்ற வரலாறை நாம் கொஞ்சம் உற்று நோக்குவோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து அவர்கள் வளர்ந்து வாலிபனாகி நபித்துவம் பெறப்பட்டு நபித்துவத்தை உலகம் முழுக்க அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு போய் சேர்த்து அதனை கியாமத் வரை கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான பொறுப்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அண்ணலம் பெருமானாருடைய வஃபாத்தும் நிகழ்ந்துவிட்ட ஒரு சூழலில் அண்ணலம் பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு இஸ்லாத்தினுடைய முதல் ஹலீஃபா அண்ணலம் பெருமானாருடைய நெருங்கிய தோழமை பெற்ற சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியின் பீடத்திலும் கூட இஸ்லாத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமிய காலண்டர், ஹிஜ்ரி புத்தாண்டு என்கின்ற ஒரு தேவை ஏற்படாத ஒரு சூழலில் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியின் காலகட்டம், வரலாற்றை படித்திருக்கக்கூடிய நமக்கு சில நிகழ்வுகள் தெரியும். அண்ணன் பெருமானாரின் காலத்திலும் சரி, சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்திலும் சரி, இஸ்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி கண்டிருக்கவில்லை. ஆனால் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் தான் அரபுலகை கடந்து சில பிரதேசங்களிலும் இஸ்லாம் வேர்விடத் தொடங்கியது, வளரத் தொடங்கியது. அப்படி வளர துவங்கிய பொழுது எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் வாழ்ந்தார்களோ, எங்கெல்லாம் இஸ்லாமிய ஷரியத் சொல்லப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டதோ அங்கெல்லாம் சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய ஆட்சியாளர்களை அனுப்பி வைத்தார்கள். திடீரென ஏதேனும் ஒரு தேவைக்காக, மார்க்கத்தினுடைய ஒரு சட்டத்திற்காக கடிதத்தின் மூலம் தொடர்பு கொள்ளப்படுகின்ற பொழுது கடிதங்கள் பிற மாநிலங்களிலிருந்து மதீனாவிற்கும், மதீனாவிலிருந்து பிற ஆளுநர்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் பரிமாறப்பட்டு வந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் ஹஜ்ரத் அபூ மூசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை எழுதினார்கள். அமீர் முஃமினீன் அவர்களே, நமக்கு மத்தியில் இஸ்லாத்தினுடைய ஷரியத்தை குறித்து சந்தேகங்கள் கேட்பதற்கு, நீங்கள் பதில் தருவதற்கு அல்ஹம்துலில்லாஹ் கடிதத்தின் போக்குவரத்தை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி கடிதத்தின் போக்குவரத்தை மேற்கொள்ளக்கூடிய நமக்கு நிறைய கடிதங்கள் உங்களிடத்திலிருந்து நாங்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றோம். இதில் எந்த கடிதம் முந்தியது, எந்த கடிதம் பிந்தியது, இப்பொழுது நாங்கள் எந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம், எவைகளை நாங்கள் விட்டுவிடலாம் என்பது போன்ற குழப்பங்கள் எங்களுக்கு ஏற்படுகின்றது அமீர் முஃமினீன் அவர்களே. எனவே நாம் இந்த கடித போக்குவரத்தை சீர் செய்து கொள்வதற்கு, நமக்கு மத்தியில் ஒரு முறையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இஸ்லாமிய ஒரு நாட்காட்டியை, இஸ்லாமிய ஒரு காலண்டரை நாம் ஏற்படுத்தினால் நமது கடித போக்குவரத்துகள் இலகுவாகுவதற்கு, எந்த கடிதம் முந்தியது எந்த கடிதம் பிந்தியது என்கின்ற குழப்பங்களை தவிர்ப்பதற்கு இது ஒரு தோதுவாக இருக்கும் என்கின்ற ஒரு கடிதத்தை முதன் முதலாக சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தரப்பிலிருந்து இந்த கடிதம் எழுதப்படுகின்றது.
கடிதத்தை பெற்றுக்கொண்ட, கடிதத்தை படித்து பார்த்த சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு கல யதார்த்தத்தை தெரிந்து கொண்டார்கள், உணர்ந்து கொண்டார்கள். எனவே அங்கிருந்த சில முதன்மை சஹாபாக்களை சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இது போன்று அங்கிருந்த முதன்மை சஹாபாக்களை அழைத்து ஒரு சின்ன ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது இஸ்லாம் வளர்ந்தோங்கி இருக்கின்றது. நாம் பல மாகாணங்களுக்கு நாம் ஆளுநர்களை அனுப்பி வைத்திருக்கின்றோம். அந்த ஆளுநர்களின் தரப்பிலிருந்து ஏதேனும் சந்தேகங்கள் கேட்கப்பட்டால், ஷரியத்தினுடைய விளக்கங்கள் கேட்கப்பட்டால் நாம் கடிதத்தின் மூலமாகத்தான் அவர்களை தொடர்பு கொள்கின்றோம். அந்த கடிதத்தில் எது முந்தியது எது பிந்தியது என்கின்ற குழப்பங்கள் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. எனவே அந்த குழப்பங்களை தீர்ப்பதற்கு, சரி செய்வதற்கு நமக்கு மத்தியில் ஒரு ஹிஜ்ரா காலண்டரை அமைத்துக் கொள்வது, ஒரு இஸ்லாமிய நாட்காட்டி அமைத்துக் கொள்வது நமக்கு தோதுவாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்ற பொழுது அத்தனை சஹாபாக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது ஆலோசனை ஆரம்பமாகின்றது. சரி, இஸ்லாமியர்களுக்கு ஒரு வருட பிறப்பு தேவை, ஒரு புத்தாண்டு தேவை, அதை நாம் எந்த அடிப்படையில் அமைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு ஆலோசனை மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது ஆரம்பமாக ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அன்னைக்கு பிரபலியமாக பார்க்கப்பட்ட ஆட்சியாளர்கள் ஃபாரிஸ், ரோம். முதல்ல சொன்னாங்க, ஃபாரிஸ் மன்னர்கள் எந்த ஒரு வழிமுறையை கடைபிடிக்கின்றார்களோ நாமும் அதை கடைபிடிக்கலாம். அவங்க என்ன செஞ்சு வருவாங்க, ஒரு ஆட்சியாளர் இருந்து அவருடைய ஆட்சி முடிவு பெறுகின்ற பொழுது அவரின் நினைவு தினத்தை கூர்ந்து அல்லது அவரின் புகழை கூறி நாள் ஆரம்பிப்பாங்க, வருஷத்தை துவங்குவாங்க. அப்போ இந்த ஆலோசனை மறுக்கப்பட்டது. நாம் பிறர்களை பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. அடுத்து சொன்னாங்க, சரி, ரோம்வாசிகளுடைய காலண்டரை நாம் பின்பற்றலாம். அந்த ஆலோசனையும் தவிர்க்கப்படுகின்றது. இதுவரை இஸ்லாத்திற்கு வெளியிலிருந்து சொல்லப்பட்ட ஆலோசனை அடுத்ததாக இஸ்லாத்திற்குள்ளாக சில சஹாபாக்கள் இப்படி சொன்னாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் பிறந்தது ஒரு தனிப்பட்ட சிறப்பு. எனவே அண்ணல் பெருமானாருடைய பிறப்பை இஸ்லாமியர்களுடைய புத்தாண்டாக நாம் கொண்டாடினால் அது ஏற்றமாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்ற பொழுது அதுவும் மறுக்கப்பட்டது. அடுத்து சொன்னாங்க, சரி, இஸ்லாமிய வரலாறுகளிலேயே மிக மிக முக்கியமானது அண்ணல் பெருமானாருடைய நபித்துவம். அண்ணல் பெருமானாருடைய நபித்துவம். அந்த நபித்துவத்திற்கு பிறகுதான் உலகத்திற்கு முழுக்க முழுக்க ஹிதாயத்து கிடைத்தது. எனவே அந்த நபித்துவத்தை நமது நாட்காட்டியாக புத்தாண்டாக நாம் தொடரலாம் என்கிற ஆலோசனை முன்வைக்கப்பட்ட பொழுது அதுவும் மறுக்கப்பட்டது.
ஏன் மறுத்தாங்க? காரணம் இல்லாம இல்லை. ஒரு கொண்டாட்டம் மட்டுமே நோக்கமாக கொண்டு அமைய வேண்டாம் என்கின்ற ரீதியில் அந்த கருத்தை நிராகரிச்சாங்க. இப்படி ஒவ்வொரு கருத்தாக பரிமாறப்பட்டு வந்த பொழுது சையதுனா அலியின் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கருத்தை முன் வச்சாங்க. நாம் ஏன் ஹிஜ்ரத்தின் பயணத்தை, நாம் ஏன் மக்காவிலிருந்து நமது சொந்த ஊரிலிருந்து நமது உடைமைகளை, நமது உறவுகளை நாம் எல்லா அனைத்தையும் விட்டுவிட்டு நாம் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டோமே, அந்த ஹிஜ்ரத்தை ஏன் இஸ்லாமிய புத்தாண்டாக, இஸ்லாமிய தொடக்கமாக நாம் ஏன் அமைத்துக் கொள்ளக் கூடாது என்கின்ற ஒரு கருத்தை சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வைத்த பொழுது அன்றைய ஆட்சியாளர் சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கருத்தை வரவேற்றார்கள், ஆமோதித்தார்கள், அதற்கு விளக்கமும் சொன்னார்கள். ஆம், சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த கருத்தை முன்வைத்தார்களோ அந்த கருத்து ஏற்றமானது. காரணம் என்ன தெரியுமா? ஃபர்ரக பைனல் ஹக்கி வல் பாத்தில், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் உண்மைக்கும் பொய்யுக்கும் மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரித்து காட்டிய, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரித்து காட்டிய அசத்தியத்தை அசத்தியம் என்றும் சத்தியத்தை சத்தியம் என்றும் அல்லாஹ் நிலைநாட்டிய ஒரு நிகழ்ச்சி இந்த ஹிஜ்ரத்தின் நிகழ்வு. எனவே அந்த ஹிஜ்ரத்தின் நிகழ்வை, அது மட்டுமல்ல, மற்றொரு காரணம் உண்டு. வாழ்க்கையில் துவண்டு போயிருந்த மக்கமா நகரில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு, அப்படி வெளியில் சொன்னால் உயிர் வாழ முடியுமா வாழ முடியாது என்கின்ற ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு சூழலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா, அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் எப்படி நம்மால் இனிமேல் வாழ முடியும் என்கின்ற ஒரு அதிகாரத்திற்கு உட்படுத்தப்பட்ட ஒரு வேளையில், ஒரு அடக்குமுறைக்கு ஆட்படுத்தப்பட்ட வேளையில் ஹிஜ்ரத்தின் பயணத்தின் பின்னால் இஸ்லாத்திற்குண்டான ஒரு நெடுதூரத்திற்குண்டான ஒரு நீண்ட காலத்திற்குண்டான வெளிச்சம், ஒரு இஸ்லாத்தினுடைய வெற்றியுடைய முதல் துவக்க புள்ளி இந்த ஹிஜ்ரத்திலிருந்து துவங்கப்பட்டது. எனவே சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹிஜ்ரத்தை இஸ்லாமிய புத்தாண்டாக நாம் அமைத்துக் கொள்வது அல்ஹம்துலில்லாஹ் சோதனைகளிலிருந்து ஒரு மனிதன் மீண்டு வர முடியும்.
உண்மைக்கு என்றுமே அழிவு கிடையாது. இது போன்ற தன்னம்பிக்கைகளை, இது போன்ற நல்ல எண்ணங்களை விதைப்பதினால் எந்த விதமான அர்த்தங்களும் இல்லாமல் வெறும் கேலி கூத்தாக மட்டுமே, ஒரு சந்தோஷமாக மட்டுமே கொண்டாடிவிட்டு போகக்கூடிய ஒரு சூழலில் அப்படி இல்லாமல் இஸ்லாமிய புத்தாண்டு அதன் வரலாறை படிக்கின்ற பொழுது, அதன் வரலாறை படிக்க துவங்குகின்ற பொழுது படிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும், யோசிக்க துவங்குகின்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்வதற்குண்டான ஒரு நம்பிக்கையை இந்த பயணம் கொடுப்பதினால் நாம் இஸ்லாமிய நாட்காட்டியாக, புத்தாண்டாக இந்த ஹிஜ்ரத்தை அமைத்துக் கொள்ளலாம் என்று செய்தினா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் ஆரம்பமாக இந்த ஹிஜ்ரா புத்தாண்டு ஏற்படுத்தப்படுகின்றது. சரி, புத்தாண்டு ஹிஜ்ரி வச்சு கனெக்ட் பண்ணிட்டாங்க. எந்த மாதத்தை இஸ்லாமிய முதன்மை மாதமாக? ஆங்கில புத்தாண்டு 12 மாசம் இருக்குது, எதை முதல்ல வைக்கிறது? ஜனவரி. தமிழ் புத்தாண்டு தை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதம் இருப்பதை போன்று இஸ்லாமிய புத்தாண்டு அல்ஹம்துலில்லாஹ் ஹிஜ்ரா புத்தாண்டின் துவக்கம் எந்த மாதம் என்கின்ற அடுத்த ஒரு ஆலோசனை. அதிலும் சில கருத்துக்கள் சஹாபாக்கள் சொல்வார்கள், அல் குர்ஆன் இறங்கிய ரமதான் மாதம், நபிகள் பெருமானார் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதம். அதிலும் சில பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட பொழுது இறுதியாக தீர்மானிக்கப்பட்டது முஹர்ரம். இன்று பிறந்திருக்கக்கூடிய பிறை 1 ஹிஜ்ரா புத்தாண்டுடைய துவக்க புள்ளி 1400. அதாவது நம்மள எத்தனை வருஷங்கள் கேட்டால் பல பேருக்கு சொல்ல தெரியாது. 46 கடந்து அல்ஹம்துலில்லாஹ் 47 துவங்கி இருக்கின்றோம். அதாவது ஒரு பக்கம் நாம கொண்டாடல, ஆர்ப்பாட்டம் இல்லை, சந்தோஷப்படலாம். இன்னொரு பக்கம் ஏன் கொண்டாடலன்னு கேட்டால் தெரியாது. அதுவும் ஒரு காரணம், வேதனையான காரணம். ஏங்க உங்க புத்தாண்டை கொண்டாடல, மகிழ்ச்சி வெளிப்படுத்தல? சிலர்களுக்கு தெரிந்திருக்கலாம், பலர்களுக்கு தெரியாது என்பது. அதிலும் குறிப்பாக இன்றைய இளைஞர்களுக்கு அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு சூழல் தான் நமது வாழ்க்கை. அல்ஹம்துலில்லாஹ் இன்று முதல் பிறை 1446 கடந்து 47 துவங்கி இருக்கின்றோம். ஏன் இந்த முஹர்ரம் தீர்மானிக்கப்பட்டது இஸ்லாத்தின் முதல் பிறையாக, முதல் மாதமாக? சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் 4 மாதங்களை இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி ஸனா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம கலகஸ் ஸமாவாதி வல் அர்த் அர்பஅத்துன் ஹுரும். 12 மாதங்களில் 4 மாதங்கள் தனித்துவமானது, கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த 4 மாதங்கள் துல்காதா, துல்ஹஜ்ஜா, முஹர்ரம், ரஜப்.
அப்ப உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு சொன்னாங்க, துல் ஹஜ், ஹஜ்ஜுடைய அமலை முடித்துவிட்டு ஒரு இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கடமையை நிறைவேற்றிவிட்டு ஒரு புத்துயிர்ப்போடு ஒரு புத்துணர்வோடு கடந்து வரக்கூடிய மாதம் முஹர்ரமுடைய மாதம். எனவே அல்ஹம்துலில்லாஹ் மற்ற மாதங்களை விட, ரமதானிய மாதங்களை விட, இன்ன பிற மாதங்களை விட இந்த முஹர்ரமை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வது ஏற்றமானதாக இருக்கும் என்ற சையதுனா உமர் ரலியல்லாஹுடைய கருத்தின் பிரகாரம் இந்த முஹர்ரமை இஸ்லாமிய மாதத்தினுடைய துவக்க மாதமாக, ஆரம்ப மாதமாக துவங்கப்பட்டார்கள். வரலாறுகள் இப்படியும் சொல்றாங்க, அண்ணன் பெருமானாருடைய பிறப்பிலிருந்து 1500ஆம் ஆண்டு, எனவே நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய பிறப்பிலிருந்து இது 1500ஆம் ஆண்டு என்பதாகவும் ஒரு கணக்கு சொல்லித் தரப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இஸ்லாமிய புத்தாண்டை உலகத்தினுடைய மற்ற புத்தாண்டுகளை போன்று வெறுமனே கேளிக்கைக்காகவும் விளையாட்டிற்காகவும் நாகரிகத்தினுடைய எந்த ஒரு விஷயங்களும் எந்த ஒரு ஒழுங்குகளும் பேணப்படாத சில விதி மீறல்களை அனுமதிப்பதை போன்று அல்லாமல் ஒரு புத்தாண்டு அது ஏன் உருவாக்கப்பட்டது, அந்த வரலாறை படிக்கக்கூடிய மனிதனுக்கு, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு அந்த வரலாற்றின் பின்னணியிலிருந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கப்பெற வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளிலிருந்து நாம் உண்மையாக இருப்போம் என்று சொன்னால் உண்மைக்கு வெற்றி உண்டு. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அந்த நெருக்கடிகளிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்கின்ற ஒரு யதார்த்தத்தை, ஒரு வரலாற்று உண்மையை படிக்கக்கூடிய மனிதனுடைய உள்ளத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான நோக்கத்தின் அடிப்படையில் தான் அல்ஹம்துலில்லாஹ் ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது ஹிஜ்ராவின் பயணத்தை கொண்டும் இந்த முஹர்ரம் மாதத்தை கொண்டும் துவங்கப்பட்டிருக்கின்றது. பொதுவா எல்லா மனிதருக்கும் ஒரு நினைப்பு உண்டு, புதுசா ஒண்ணு பிறக்கிறப்போ, புதுசா ஒண்ணு கிடைக்கிறப்போ இதுல ஏதாவது நல்லது நடந்துராதா, இதுல ஏதாவது நல்லது நடந்துராது என்கின்ற ஒரு எண்ணங்கள் எல்லோருக்கும் இருக்கலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரை புத்தாண்டு என்பதை நாம் கொண்டாடி கழிக்க வேண்டியது அல்ல. ஆனால் அதே வேளையில் புத்தாண்டை குறித்துண்டான சிந்தனைகள் நமது உள்ளங்களில் என்றும் இருக்க வேண்டும் என்பதை கடந்து இஸ்லாம் நமக்கு அழகாக சொல்லித் தரும்.
இஸ்லாத்தை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு முறை புத்தாண்டு அல்ல, அல்லது பிறந்த நாள் மட்டும் புத்தாண்டு அல்ல. மாறாக ஒரு மனிதன் மூமினாக வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும், அதிலும் குறிப்பாக ஒரு மூமின் தனக்குண்டான கடமைகளில் ஆரம்ப கடமையாகிய அன்றைய தினத்தினுடைய ஃபஜ்ரின் தொழுகையை யார் நிறைவேற்றுவாரோ அவருக்கு அந்த தினம் முழுக்கவே அல்ஹம்துலில்லாஹ் ஹைரானதுதான், சிறந்ததுதான். ஒரு மூமினை பொறுத்தவரை அன்றைய தினம் ஃபஜ்ரை நிறைவேற்றி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அன்றைய தினம் முழுக்கவே அது ஒரு சந்தோஷத்திற்குண்டான அல்லாஹின் அருளை பெற்ற ஒரு தினம்தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருவார்கள். ஆக வாழ்க்கையில நல்லது நடக்கணும், நல்லது கிடைக்கணும், அது இந்த வருஷத்திலாவது நடக்கணும், அது என் பிறந்த நாளையாவது நடக்கணும் என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமையை, குறிப்பாக ஃபஜ்ரின் கடமையை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள். அன்றைய தினம் உங்களுக்கு நலவான ஒரு தினம், அன்றைய தினம் உங்களுக்கு பரக்கத்து நிறைந்த ஒரு தினம் இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. எனவே நல்லது நடக்க வேண்டும் என்று மட்டுமே ஆசைப்படக்கூடிய நாம், என் பிறந்த நாள்லையாவது இந்த புது வருஷத்திலாவது நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நாம், மார்க்கம் சொல்லி தருகின்றது ஒரு மூமினாக வாழ பழகிக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய தினம் முழுக்கவே அது நமக்கு ஹைராகத்தான் இருக்கப்பெறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லித் தருவார்கள், மன் ஸல்லா ஸலாத்த சுப்ஹி ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் அன்றைய தினத்தினுடைய ஃபஜ்ரின் தொழுகையை நிறைவேற்றி விட்டாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கின்றார், அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கின்றார். எனவே அவருக்கு எந்த ஒரு கெடுதியும் நடந்து விடாது. இந்த ஹதீஸ் முற்று பெறவில்லை, நீளமான ஹதீஸ். நபிகள் பெருமானார் எச்சரிக்கையா சொல்றாங்க, யார் அல்லாஹ்வுடைய பொறுப்புல போயிட்டாரோ, யார் அல்லாஹ்வுடைய பொறுப்புல போயிட்டாரோ அவருக்கு தீங்கு செய்யாது நினைக்காதீங்க. அப்படி தீங்கு செய்ய நினைச்சா உங்களுக்கு தீங்காக நடைபெறும். ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லி தர்றாங்க. யார் சுபுஹ் தொழுதாரோ அவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கின்றார். அப்படி அல்லாஹ் யாருக்கு பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அவருக்கு தீங்கு செய்ய நீங்கள் விளையாதீர்கள். அப்படி விளைந்தால், அப்படி முன் வந்தால் அது உங்களுக்குத்தான் கேடாக அமையப்பெறும். வரலாறுகளில் ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்வாங்க. சஹீஹ் தர்கீப் அத்-தர்ஹீப் என்கின்ற கிதாபுல இந்த ஹதீஸை கொண்டு வந்து அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வரலாறை பதிவு செய்யறாங்க.
நமக்கு தெரியும், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய அநீதத்திற்கு சொந்தக்காரன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஆட்சி காலத்தில் ஒரு நாள் சாலிம் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் ஹஜ்ஜாஜுடைய சபையில் இருக்கிறாங்க. ஹஜ்ஜாஜின் சபையில் ஏதோ ஒரு தண்டனை நிறைவேற்றுவதற்காக, ஒரு குற்றத்திற்காக ஒரு மனிதனை பிடித்து வரப்பட்டிருக்கின்றது. ஹஜ்ஜாஜி சாலிம் இப்னு அப்துல்லா ரஹமத்துல்லா பார்த்து சொன்னாரு, இந்த மனிதருக்கு தலை வெட்டினுங்க என்றார். சாலிம் ரஹமத்துல்லா அலைஹி அந்த மனிதரை பிடித்து கொண்டு ஒரு கையில் வாளை ஏந்தி கொண்டு அவரை தண்டனை நிறைவேற்றுவதற்காக கொண்டு போறாங்க. அப்படி போகின்ற வழியில் யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவரின் தந்தை எங்க இருக்கிறாரு? அவர் சாலிம் ரஹமத்துல்லாஹ் கேட்கிறாரு, என் மகனின் தலையை நீ கொய்து விடுவாயா? ஒன்றல்ல மூன்று முறை கேட்கிறார். சாலிம் ரஹமத்துல்லாஹி ஆமா கொலை செஞ்சிருவோம்னு சொல்றாங்க. இறுதியாக தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டிய இடத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள். அழைத்து வரப்பட்ட பிறகு சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவர்கிட்ட கேட்டாங்க, உன் தந்தை என்னப்பா திரும்ப திரும்ப கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா நீ இன்னைக்கு சுபுஹ் தொழுதியான்னு கேட்டாங்க. நீ இன்னைக்கு சுபுஹ் தொழுதியான்னு கேட்டாங்க. அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபர் சொன்னாரு, ஆம் சுபுஹ் தொழுதி, ஆம் சுபுஹ் தொழுகை நிறைவேற்றி விட்டேன். சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒண்ணுமே பேசல. இந்த அரசவையின் வாசல்களில் எந்த வாசல்கள் விரும்புகின்றாயோ அந்த வாசல் வழியா வெளியேறி போயிரு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில வந்தாங்க, வாழை தூக்கி கீழே வீசினாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பார்த்தாரு, பார்த்துட்டு கேட்டாரு, அவருக்கு தண்டனை கொடுத்துட்டியாண்டார். சாலிம் தான் சொன்னாங்க, தண்டனை கொடுக்கல, தண்டனை கொடுக்கப்படவில்லை. ஏன் கொடுக்கப்படல? சாலிம் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீ அநியாயமாக அவர் மீது ஒரு பொய் சுமத்தி இருக்கின்றாய். அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ், யார் அன்றைய தினத்துடைய சுபஹை நிறைவேற்றினாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறாரு. அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கக்கூடிய மனிதரை என்னால் தண்டிக்க முடியாது, நான் விடுவிச்சிட்டேன்றாரு. அநியாயத்திற்கு பெயர் போன ஹஜ்ஜாஜ், அவரின் மீது ஒரு எதிர்கருத்து பேசுவதற்கு யாரும் துணிவு பெறாத ஒரு ஹஜ்ஜாஜ் இந்த கருத்தை கேட்ட பிறகு வாய் மூடி இருந்தான் என்று வரலாறு எழுதுறாங்க. அவர் அநியாயக்காரன் சொன்னா எப்படி அநியாயம் செய்வான்? ஆனால் நபிகள் பெருமானாருடைய இந்த ஹதீஸை சாலிம் ரஹ்மத்துல்லாஹி சொன்னதற்கு பிறகு ஹஜ்ஜாஜி வாய்மூடி இருக்கிற அவரை விட்டுட்டான். அல்லாம நபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை கொண்டு வந்து சொல்றாங்க, கண்டிப்பாக ஒரு இஸ்லாமியர், ஒரு மோமின் சுபஹுடைய தொழுகையை அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுவார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் அல்லாஹ்வுடைய முழுமையான பாதுகாப்பில் இருக்கிறாரு. அன்றைய தினம் முழுக்க அவருக்கு பரக்கத்து தான், அவருக்கு எந்த தீங்கும் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கெல்லாம் பார்த்துருப்போம், ஜனவரி புத்தாண்டு பள்ளிக்கு வராத புதுசா சில பேர் வந்திருப்பாங்க. அன்னைக்கு மட்டும் வராதீங்க, எல்லாம் என்னைக்குமே வாங்க.
அன்னைக்கு மட்டுமில்ல, எல்லா கால சுபுஹுக்கும் வாங்க. காரணம், அன்றைய தொழுகை கண்டிப்பாக நமது வாழ்க்கை பரக்கத்து நிறைந்ததாக மாற்றும். அது மட்டுமல்ல, அல்ஹம்துலில்லாஹ், பிறந்திருக்கக்கூடிய 1447 உலக இஸ்லாமியர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிம்மதி தரக்கூடிய ஒரு நாட்களாக, ஒரு வருடங்களாக மாற வேண்டும். அதில் துவக்க புள்ளியாக அல்ஹம்துலில்லாஹ் உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசாக காட்டி வந்த ஒரு கோமாளி இன்று உலகின் முன்னால் ஏமாளியாக மாற்றப்பட்டிருக்கின்றான். காசா மக்களுக்கு இதுவரை உணவு தடுக்கப்பட்டு வந்தது. கடந்த 10 நாட்களுடைய ஈரானுடைய தாக்குதலுக்கு பிறகு, தனது பிம்பங்கள் எல்லாம் சிதைந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் கடந்த 2-3 தினங்களாக காசா மக்களுக்கு அவர்களுக்கு உண்டான உணவுகள் சீரான முறையில் செல்ல துவங்கி இருக்கின்றது என்கின்ற செய்திகள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செய்திகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து பதட்டமான சூழ்நிலைகளை நீக்கி நிம்மதியாக, பாதுகாப்பாக, ஆரோக்கியமாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.